எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பற்கூச்சம் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. பற்கூச்சம் அப்படிங்கிறத நல்ல சூடாவோ சில்லுனோ ஏதாவது ஒன்று டேஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அப்படியே பற்கூச்சம் ஏற்படும். என்ன சொல்ல போனால் சும்மா இருக்கையிலேயே சில பேருக்கு வந்து பற்கூச்சம் ஏற்படும். ஒரு பையன் புளியங்காய் தின்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த புளியங்காய் திங்கிறத பார்த்த உடனே பற்கூச்சம் வந்துடும் சில பேருக்கு. நிறைய பேருக்கு வந்து வாய் ஊறும், அது வேற. இப்போ உங்கள் முன்னாடி நான் வந்து ஒரு மாங்காயோ அல்லது புளியங்காயோ நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதை பார்க்கையில அப்படியே வாய் ஊறும், அப்படியே வாய் ஊறும். சில பேருக்கு வந்து பல்லு கூசும், பல்லு கூசுது அப்படின்பாங்க. என்ன சொல்ல போனால் நம்ம பேக்கில் வந்து ஜிப்பை திறந்து திறந்து மூடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜிப்பை திறந்து திறந்து மூடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சரக்கு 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 சரக்குன்னு திறந்து திறந்து மூடணும் அப்படின்னா அந்த சத்தத்தை கேட்ட உடனேயே சில பேருக்கு பற்கூச்சம் ஏற்படும். பல்லெல்லாம் கூசுது, அந்த ஜிப்பை அப்படியே திறந்து திறந்து மூடுறதை நிப்பாட்டு அப்படின்னு சொல்றதை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு சினிமாவில் கூட இது வந்து காட்சியாகவே வந்திருக்கு. இப்படி சத்தத்தால் கூட பற்கூச்சம் ஏற்படும். இந்த மாதிரி பற்கூச்சம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? முதல்ல இந்த பற்கூச்சம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? சில பேருக்கு வெறி கொண்டு பல்லு விளக்குவாங்க, வெறி கொண்டு நாக்கு வலிப்பாங்க. பல்லு விளக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு செயல் அப்படிங்கிறத தாண்டி பல்லு சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், பல்லு விளக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பேஸ்ட்டை நிறையா பயன்படுத்தி பல்லு விளக்குவாங்க. பேஸ்ட்டு பயன்படுத்தினாலே பற்கூச்சம் ஏற்படும். அதுவும் பற்கூச்சத்தை சரி பண்ணுறதுக்குன்னே ஒரு பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பேஸ்ட்டை பயன்படுத்தினீங்கன்னா பற்கூச்சம் சீக்கிரமாக வரும். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
பேஸ்ட்டு பயன்படுத்தினாலே பற்கூச்சம் வரும். பல் விளக்குற சில பேர் வந்து அது உங்களுக்கு வந்து ஒரு விதமான மனநிலை இருக்கும். சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு விதமான வியாதியாக இருக்கும். இதுக்கு ஒரு தனி வியாதி, அதுக்கு ஒரு தனி பேர், அதுக்கு ஒரு தனியாக இருக்கும். அது வந்து அது ஒரு தனி சாப்டர். அதை பேசினா அது பெருசாக போயிட்டே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பந்தியில் சாப்பிடும் பொழுது, நீங்கள் ஹோட்டல்லையே எங்கேயோ சாப்பிடும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. கை கழுவி கை கழுவு கை கழுவு கை தேய்ச்சி தேய்ச்சி கொர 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 கொரன்னு தேய்ச்சி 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 கை கழுவிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அழுக்கு போகலை அப்படிங்கிற ஒரு ஃபீலு, அருவருப்பு குணம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு வகையான மனநோய். இந்த மனநோய்க்கு ஆட்பட்டு அதிகமாக தேய்க்க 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 பற்கூச்சம் தானே வரும். அப்புறம் நிறைய பேர் ஓயாமல் வந்து சில்லுன்னு குளிர்பானம் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி நிறைய ஐஸ் போட்டு சில்லுன்னு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சில குளிர்பானங்கள்லாம், சில வெளிநாட்டு குளிர்பானங்கள்லாம் வந்து சுறுசுறுன்னு இருக்கும். நிறைய அந்த அந்த ஒரு மாதிரி சோடா இதெல்லாம், அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஆக்கி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக பற்கூச்சம் ஏற்படும். சரி, இந்த பற்கூச்சத்திலிருந்து நாம் எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா, நம்மளுடைய தந்த சுத்தி முறை வழிமுறையை பின்பற்றிக்கிட்டே வந்தால் பற்கூச்சத்திலிருந்து மீண்டு வந்துடலாம். ஆனால் தந்த சுத்தி முறையில் நான் உப்பை வச்சு பல் துலக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பஞ்சமூல லவண சூரணத்தை பயன்படுத்தி பல் துலக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவங்களும் அந்த பஞ்சமூல லவண சூரணத்தை பயன்படுத்தியும் உப்பையும் பயன்படுத்தியும் பல் துலக்குனாங்க அப்படின்னா பற்கூச்சம் மேலும் அதிகமாகும். அவங்களால தாங்க முடியாது அந்த பற்கூச்சத்தை. இப்போ பற்கூச்சம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து அவங்க வந்து மிருதுவான ஒரு டூத் ப்ரஷ்ஷை வாங்கிக்கிறணும். இந்த மிருதுவான டூத் ப்ரஷ்ஷை வாங்கிட்டு இரவு உணவுக்கு பின்னாடி அந்த டூத் ப்ரஷ்ஷால் தான் பல் துலக்கணும். பல்பொடியோ உப்போ பயன்படுத்தக்கூடாது. உப்பை காய்ச்சி வச்சு ஒரு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு உப்பை போட்டு அந்த உப்பு தண்ணி சுடு தண்ணி வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய உப்புச்சுவை நீரை வாய் கொப்பளிச்சு வாய் கொப்பளிச்சு கீழே துப்பி மிருதுவான ப்ரெஷ்ஷால் பல் துலக்கிட்டே இருக்கணும். அப்புறம் கைகளால் மிருதுவாக வருடி கொடுத்து வருடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வாய் கொப்பளிச்சு துப்பிடணும். இது இரவு உணவுக்கு பின்னாடி. காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் விரலால் மென்மையாக வருடி கொடுத்து, மென்மையாக தேய்ச்சி கொடுத்து, மென்மையாக அழுத்தம் கொடுத்து வாய் கொப்பளிச்சு சாதாரண தண்ணியில் வாய் கொப்பளிச்சு துப்பணும். இதை செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னா பற்கூச்சத்திலிருந்து அவங்க மீண்டு வந்துடலாம். இப்போ பற்கூச்சம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த இதை செய்யணும். இதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நாளில் மறுபடிக்கும் பற்கூச்சம் உங்களுக்கு வரும். காரணம் என்ன, உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றலை. ரொம்ப சூடாக சாப்பிட்றது, ரொம்ப சில்லுன்னு சாப்பிட்றது, வெளிநாட்டு குளிர்பானங்களை சாப்பிட்றது, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் அடிமையாக இருக்கிறது, இந்த பழக்கத்தை எல்லாம் மாற்றிக்கிடணும். மாற்றிக்கிட்டிங்கன்னா மறுபடிக்கும் பற்கூச்சம் வராமல் தப்பிச்சுக்கலாம். பற்கூச்சத்திலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்காக சில பேர் வந்து ஒரு மவுத் வாஷ் அப்படின்லாம் பயன்படுத்துவாங்க. அது ஒரு ரசாயன பொருள். மவுத் வாஷ்ன்னு சொல்லி கடையில் விற்பாங்க. அந்த மவுத் வாஷை பயன்படுத்தினா பற்கூச்சத்திலிருந்து மீண்டு வந்துடலாமான்னா அப்போதைக்கு பற்கூச்சம் இல்லாமல் இருக்கலாமே தவிர நிரந்தரமாக உங்களால் இருக்க முடியாது. நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா வேற வழி இல்லை, நம்மளுடைய தந்த சுத்தி முறையை வேறு விதமாக மாற்றி செய்யணும். அந்த வேறு விதமாக மாற்றி செய்கிறத நான் உப்பு தண்ணியை வச்சு மிருதுவான டூத் ப்ரஷ்ஷை வச்சு அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொல்கிறது எல்லாம் வந்து ஈக்குவேஷன்ஸ். ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நிறைய தீர்வுகளை நான் முன்வைக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்து பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ பார்க்கணும். நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிற பார்க்கணும். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் மரபு மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த பதிவுலையும் சிந்திக்கலாம்.